எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுங்க.
கொடுத்துரு, நான் வடாருன்னு சீக்கிரம் கொடுத்துரு பாவம்.
கொடுங்க, நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இல்ல ஒரு சம்பிரதாயம், பங்கும் பங்காளியும் பகச்சா பாதையில பார்க்கலாம்,
ஆ
ஆமா
ஆ ஆ
வெறுத்தா வீதியில பார்க்கலாம். எங்க சித்தப்பணம் சித்தப்பணம்
அண்ணன் போட்ட
ஆ
சின்னம்மாள போய் வரமாங்கிட்டு வந்தாங்க.
ஆமா.
ரெண்டு பையன் ஒரு உலைக்கு.
ஆ
எங்களுக்கு பங்காளி இல்லை என்று இருந்தோம்.
ஆ
நாங்க சொன்ன கோபத்துல ஒரு பேர் சொல்லி போட்டோம்.
ஏண்டா பாழா போன நாயி அன்னைக்கு வள்ளின்னு சொல்லி சாட்டிருக்காண்டா அடிச்ச நீ போட்ட வைக்கவே வேண்டாம் போட்ட
அதை கேட்டு அதை கேட்டுக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு இன்னைக்கு ஒரு
இன்னைக்கு என்னமோ சாட்டை எடுக்கிறானே. ஐயோ ஐயோ
ஒரு சம்பிரதாயம். என்ன வேணும்?
ஏண்டா அட அட குசுவா போன நாயி. ஐயோ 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 ஏண்டா ஏண்டா விட்றாதாடிய.
என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்?
ஏண்டா
நான் ஓடிடுவேன்.
ஓய்
நீ வள்ளின்னு சொல்லி அடிச்சில்றா. இன்னைக்கு என்னமோ இப்ப இன்னைக்கு இடத்துக்கான சாட்டையில போன குசுவா போன நாயி.
ஓடி கொடுக்கு, ஓடி கொடுக்கு, போ,
ஏண்டா இந்த மாதிரி சதி பண்ணி தெரியல பிரிச்சுக்கு
ஓடிடு, ஓடு.
போனா போன நாயி போட்ட பக்கமா போடுறேன், மின்னுக்கும் போடுறேன், முன்னாடியும் போடுறேன், பின்னாடியும் போடுறேன்.
இன்னும் வாரியா, இன்னும் வாரியா, ஓடிடு. விழுந்துரு.
ஏய் அடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுற. நீ
இவன் கொல்ல விட மாட்டேன்.
அண்ணா வேண்டாம், கிளவி வந்து நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வேணும், அதனால கம்மியா தான் கொடுத்தாட்டி.
டேய், இவனை கொல்ல விட மாட்டேன்.
நம்ம கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்க சாப்பிட்டு மாட்டோம்.
என்ன சாப்பிட வேணாலும் விடு, இந்த புள்ள உறக்க
ஆமா
இல்ல
வேணாம்னு சொல்லிடாதங்க.
ஆ
மருத்துவம் பாக்கறதுக்கு போனேன்.
ஆமா
தாமரை கொடுத்துருக்கிறவா நகையன் நட்டுன்னு போட்டிருக்கிற அரிசி பருப்பு துணிமணி எல்லாம்.
ஆமா. ஆ
அப்புறம் என்ன
ஆனா அதை வச்சு நாலு நாளைக்கு தாட்டு நீ இதை வச்சு பொழைச்சுக்கின்னு எத்தனை தாரம் என்ன?
ஆமா சரி
அதனால என்னமோ நாடா பாதாரமா அதெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
இதை வாங்கிக்கிற மாடு,
பரவாயில்ல கிளவி. கிளவி
ஏண்டா குடிப்பீல்ல,
கொடுக்கிற மாடு, கொடுக்கிற மாடு,
ஓ
ஏமாத்தி போடாத.
ஓடிடு.
இன்னைக்கு இல்லாட்டி நாளை மக்க நாள் எல்லாம் கலந்து கொடுங்க.
தார் தார் நடு,
ஏன்னு கேட்டா
சரி சரி சரி. ஏண்டா சபுக்கள் அடி வாங்குறதே மிச்சம். நான் போயிட்டு வரட்டும்.
ஆமா கடைசி கடைசியான சம்சாரம் வேற
போ போ.
சரி சரி சரி.
மாசமா இருக்குது. கடைசியான சம்சாரம் மாசமா இருக்கிறாங்க, அதுக்கு வந்துருவோம்.
ஆ வந்த நேரம் ஒன்றரை குழந்தை கொள்றது.
என்று சொல்லி குப்பாய பாட்டிய பங்கும் பங்காளிய அடிச்சு கொடுக்கறாங்க.
ஆ. சரி.
அட கிழவி, ஒழுக்கமா ஓடி போயிரு, உனக்கு உயிர் மேல ஆசை இருந்ததுன்னா, இல்லைன்னா
ஏய் ஆமாம் பாத்துக்கோ. ஆ.
ஆ
உன்னை கொன்னு ஓடுவேன். இல்ல என்ன அடிச்சு முடக்கிட்டாங்க.
இருக்கட்டும். ஆமாம்.
குப்பாய் பாட்டியப்ப ஓடிட்டா.
சரி.
இப்படி இருக்க
அடரே.
ஆண் குழந்தை இரண்டும் செல்லாண்டியுடைய நிலவரையில இருக்குது.
ஆமாம்.
ஆமா
இந்த பெண் குழந்தையானது
சரி.
சரி.
தாமரை தாராட்டி சீராட்டி வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா
ஆமாம்.
இப்படி இருக்க
இருக்க
சரி.
இந்த குழந்தை பிறந்து மூணு மாத காலம் நாலு மாத காலங்களாகுது,
ஆகுது.
ஆமா.
ஆறு மாத காலங்களாகுது.
ஆமாம்.
இப்படி இருக்கையில
சரி.
ஆ
எங்க பார்த்தாலும் ஒரு பங்கும் பங்காளிக்கு ஒரு நாள் தினத்தில் அண்ணன் தம்பியா வந்தாரே.
ஆமாம்.
அடடா
பெரிய வீட்டுல ஓடி உட்கார்ந்து
சரி.
உட்கார்ந்து.
எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஏண்டா
ஏனுங்க அண்ணா?
ஏதோ வாரம் நம்மளுமே வேலை வட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா
ஆமாமா அண்ணா.
ஆனா அன்னாரும் நம்ம எல்லாத்தையுமே ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் கூடி இருக்கோம்.
ஆ ஏண்ணா?
ஆமா.
இன்னைக்கு எல்லாம் நேரமே நம்மளுக்கு இல்லை.
ஆ சரி.
ஆனா ஏய்,
ஆமாண்ணா.
ஓ அட நாச்சப்ப அண்ணன்.
ராஜப்பனை வேற காணோம்.
நாச்ச பண்ணை
ராஜப்பன் அந்த வந்தாருன்னா அவர் ஏதோ ஒரு உறக்கம் பார்த்துக்கு யோசனை
ம் ஆஹா ஆமா, ஏதோ ஒண்ணு சொல்லுவேன்.
அவைதான் புத்தி சொல்றாரு.
ஆமா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க
ஆமா.
ஆமா.
என்ன சொல்லி ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் பேசுனாங்க.
இந்த நேரத்துல எங்க குடிய கிடத்த குலநாச்சி பகவன் வந்ததானே
ஆஹா
அடரே.
அண்ணன் தம்பி யாவரும் ஒன்று கூடி
ஆமா.
சரி.
ஏண்டா என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏனுங்க அண்ணா?
ஏன்னா என்னடா பேசுவாங்க, நம்மளோட பாடு வரப்பத்தான் பேசணும்.
வாரு வரப்பா.
ஆமா.
டேய் மாசம் ஆச்சரா மாசம் ஆச்சு.
ஓ
டேய் அட மாசம் ஆச்சரா மாசம் ஆச்சு.
ஓ
அஞ்சா ஆறா?
ஏன்னா யாருக்கு என்ன மாசம்?
டேய் அட தம்பி கெட்டுதாடா நம்ம குடி
ஓ ஆ ஆஹா
ஆமாம்.
நாட்டிலே இந்த கேடு வந்து சேர்ந்தாச்சு, கேடு வந்து சேர்ந்தாச்சு.
அடடா, எந்த கேட வந்து சேர்ந்தாச்சோ நம்மளுக்கு, எந்த கேட வந்து சேர்ந்துதானா?
ஒரு நூல் அன்னைக்கு ஏமாந்துட்டா.
ஏனுங்க அண்ணா?
ஏன்?
இந்த குப்பாய கிட்ட சொல்லி கொடுத்தவன் ஆண் குழந்தை ரெண்டையும் கொல்ல சொல்லி கம்மன் இந்த பொட்ட புள்ளையுமே அன்னைக்கே வேலையை முடிச்சிருக்கோம் பாத்துக்கோ.
ஆமா ஆமா. ஆஹா
ஆமா அண்ணா.
ஏன்னா ஒட்டப்புலதான் இருந்தா இருந்துட்டு போறோம், அதுக்கு நம்மளுக்கு என்னடா?
டேய் அடவா அடா,
இவன் ஆகாதுன்னு ஆரம்பம்.
ஆ சரி.
இந்த பொட்ட புள்ளை இருந்ததுன்னா நாளைக்கு சிறுசு பெருசாகி தென்னை மரம் தோப்பாகும்.
ஓஹோ.
ஆமாண்ணா.
அப்படி உள்ள பருவம் அவங்க யாரும் வச்சுக்கோ, நாளைக்கு கட்டி கொடுப்போம்
ஆஹா.
ஆமா.
மா மச்சனுக்கு.
ஆமா.
அப்படி கட்டி கொடுத்தவனா சொத்துக்கு போற நாளைக்கு புள்ள வாரிசாயிரு.
சரி. ஆஹா சரி.
அப்போ நான் உனக்கு சொன்னவனு வச்சுக்கோ,
ஆமாண்ணோ.
ஆ
நான் வங்கு பங்காளிக்கு இத்தனை பேர் இருக்கீங்க,
ஆமாண்ணா.
இருக்கும்.
ஒரே ஒரு புள்ளைக்கொசரம் அந்த பேரு ஒரு மாமச்சனை
ஆஹா.
ஆமாண்ணோ.
ஆமா.
உட்காந்து நம்ம நாயம் கேப்பாடா
ஆ ஆமா ஆமா.
ஆமாண்ணா.
அப்படி கேட்டா டேய் என்னமா பண்றது,
ஆ ஓ ஏன்னா அதுக்கு என்னென்ன பண்ற சொல்லுங்க.
ஒரு மாவு ஆகாதுண்ணா.
என்ன பண்றதா, என்னைக்குமே பாத்துக்கோ,
ஆ வேக்கணுமா?
நான் வேக்கானம் இல்லடா,
ஆ
ஆ ஓஹோ.
வேர்ல வெந்தண்ணி ஊத்திடணும்.
தலை போரு
ஆமா, சிறுசா இருக்கையிலேயே வந்து கிள்ளி கட்டிடும்டா.
ஆனா அது எப்படி என்ன அது?
விட்டு வச்சவனா மரம் வந்து சிறுசு பெருசாயிரு.
ஆஹா. ஓஹோ.
அப்புறம் மரத்தை வெட்டுறக்கு கோடாரி
சரி.
கோடாரி வேணும்.
வேணும், அதுக்கு ரொம்ப வேணும்,
ஆமா ஆமா.
ஆமா.
உள்ள புடுங்க ஜேசிபி வேணும், இந்த ரொம்ப வரும்டா.
வேணும். ஆஹா.
அதனால இந்த பொட்டை புள்ளைய கொண்டு போடணும்.
ஏன்னா பொட்டப்புள்ளி கொண்ட பாவம் கேது குடிச்சிடாது.
ஆனா பாவமாவது அப்ப எங்க ஒரு புத்தி
ஏன் ரெண்டு வயனை கொல்லும் போது பாவம் பிடிக்கலையா? ஆ பிள்ளை கொண்டாட்டம்
ஆ
ஏடா பாவமாவது புண்ணியமாகுது.
பிடிக்கணும்.
அண்ணா.
ஆனா என்னைக்குமே பாத்துக்கோ, நாம முளைக்குவாரம் வச்சுக்கோ, ஒரு நாலு பேருக்கையாவது கெடுக்கோண்டா,
ஆ சரி. ஆஹா.
ஒருத்தரும் வேண்டாம்.
அப்பத்தாண்டா பழுக்க முடியும்.
ஆமா, ஒரு ஆளையாவது கெடுத்தா போதும்.
ஏன்னா என்னன்னா சுண்டு காலை போட்டு வந்து போ புறவுக்கு அடிக்கிறீங்க?
ஏடா ஏய்,
ஆ ஓ
டேய்
அண்ணனுக்கு கால் தாண்டா கோணே, பரவாயில்ல, எந்த குறையும் இல்லை பாத்துக்கோ.
ஆஹா. சரி சரி, இருந்தாலும் பரவாயில்லையா?
நசிக்கு போடாத, வேலை முடிஞ்சு போய்.
அதனால டேய் எப்படியாவது போய் புள்ளை வேலை முடிச்சு போடலாம்.
ஆ ஓ சரி.
அப்புறம் என்று வங்கும் பங்காளியதானே உத்து நல்லாதானே அனச்சார் உத்து நல்லா
ஆமே.
தானே
தாயார் உத்து நல்லா ஒரு கோடி யோசனையே யோசனையே
தானே. ஏய், கொத்து நல்லா தானே கொத்து நல்லா கொத்து நல்லா
நான் நினைச்சேன் நான் நினைச்சார்
யோசனையா கண்ணா
யோசனையே யோசனையே
ஏகை பாத்தனல்லா தானாச்சம் பாத்துனல்லா பாத்துனல்லா பகவோடி யோசனையே கண்ணா யோசனையா.
நான் நினைத்தார் நான் நினைத்தார் சாமி உத்து நினைச்சாரே ஒரு கோடி யோசனையே பார்த்து நினைச்சாங்க வர கோடி.
சரி. ஆமா. யோசனையோ
அதனால டேய் நாமளுமா கல்லி குழந்தை பிறந்த ஆறு மாச காலம் ஆகி போச்சு.
ஆ ஏனுங்க அண்ணா? ஆமா அண்ணா.
எல்லாம் ஒண்ணு கூடி மட மடன்னு போய் குழந்தைய பாக்குற மாதிரி பாக்கலாம்,
ஆ
பார்க்கலாம்.
ஆமா அண்ணா.
பாக்குற மாதிரி போய்
ஆஹா.
ஆ
குழந்தை கொண்டு போடலாம்.
ஏன்னா நீங்க மாநிலம் சொன்ன கேட்க சரி, அப்படித்தான் மண்ண போதும்னா.
வாங்கல போலாம்.
ஆமா.
அப்படி என்று பங்கும் பங்காளிகள் ஒன்று கூடி
ஒன்று கோடி.
ஆமாம்.
ஒரு நாள் தினத்தானே பொன்னி வளநாடோடி அம்மா
ஆமா. ஆமா.
வாரானே கண்ணே
பொன்னி வள நாடி தேடி
அம்மா
காத்து வாரங்கோ
அம்மா
பலவாரி தேடி
அமலசாமி
போனது
இப்படி வாச்சலூர் பங்காளிகள்
சரி,
சரி.
வளநாடு தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ
வருகிறார்கள்.
வளநாடு வருகின்ற பொழுது.
சரி.
ஆஹா.